Tamil வளர்த்த மதுரையில் முருக பக்தர்கள் மகாநாடு. இந்த மகாநாடுக்கான கண்காட்சி 16ஆம் தேதி முதல் தொடங்கி 22ஆம் தேதி வரை. 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி முதல் இரவு 8:30 மணி வரை மகாநாடு நடைபெறும். இதற்காக அறுபடை வீடு கண்ட முருகப்பெருமானின் கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடான பழனி, நான்காவது படை வீடான சுவாமிமலை, ஐந்தாவது படை வீடான திருத்தணி, ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை. இப்படி அறுபடை வீடுகளும் அப்படியே தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சியை காண ஏராளமான முருக பக்தர்கள் அலைகடை என திறந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்காட்சி 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை பொதுமக்களுக்கு அனுமதி.
Turn right, then your destination will be on the left.
அதாவது காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை, பின்பு மதியம் 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. மகாநாடு தினத்தன்று மாலை 3 மணி முதல் 8:30 மணி வரை அனுமதி.
Head northwest, then turn left.
இந்த மகாநாடு மதுரை வண்டியூர் பகுதியில் அமைந்துள்ள அம்மா திடலில் நடைபெறுகிறது. இங்கே சகல மருத்துவ வசதி மற்றும் முருக பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்படுகிறது. ஏராளமான பொதுமக்கள் இங்கு முருகனையும் ஒரே இடத்தில் தரிசிப்பது எங்களுக்கு குடுப்பினை என நெஞ்சம் நெகிழ்ந்தார்கள். எங்கு பார்த்தாலும் அரகரா முருகா முருகா என்ற கோஷம். இப்படி பல்வேறு தரப்பு மக்களும் ஏராளமான மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதோ பாருங்கள், மதியம் 12 மணி வேளையில் இவ்வளவு கூட்டம். வெயில் உச்சை பிளக்கும் வேளையிலும் கூட்டம் என்றால் மாலை கேட்கவா வேண்டும்? இதோ பாருங்கள் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை. இதோ முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். இங்கு பக்தர்கள் அலைகடல் என திரண்டுள்ளனர். அப்படியே கருவறையை போல் தோற்றமுள்ள அமைப்பு செட் செய்யப்பட்டுள்ளது. இங்கே முருகப்பெருமான் தனது தெய்வானையுடன் காட்சி தருகிறார். ஏராளமான பொதுமக்கள் இந்த காட்சியை கண்டு மெய்சிலிர்த்து வணங்குகிறார்கள். பூசாரிகளும் தீப ஆராதனைகள்லாம் செய்து காட்டுகிறார்கள். இப்படி பொதுமக்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தற்பொழுது நீங்கள் பார்க்கும் இடம் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம். அடுத்து இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி. அலைகடல் என பக்தர்கள் கூட்டம். இதோ வாருங்கள், உட்பிராகாரம் அப்படியே திருச்செந்தூர் கோயிலில் உள்ளது போல் மிகவும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பக்தர்கள் முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்கிறார்கள். அவர்களுக்கு திருச்செந்தூரை நினைவூட்டுவது போல் மூல விக்கிரகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் மக்கள் பக்தர்கள் மதுரையில் திருச்செந்தூர் இப்படி அறுபடை வீடையும் ஒரே இடத்தில் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். முருக பக்தர்கள் மகாநாடு 22ஆம் தேதி. ஆனால் இப்பொழுதே இவ்வளவு கூட்டம் என்றால் 22ஆம் தேதி எவ்வளவு கூட்டம், பக்தர்கள் கூட்டம் அலைகடல் என வரும் என்பதை கணிக்க இயலவில்லை. எனவே முருகபக்த மகாநாடு ஞாயிற்றுக்கிழமை மதுரை மாநகரமே களைகட்டும் என்பதில் வேறு கருத்தில்லை. அடுத்து மூன்றாம் படை வீடான பழனி, பழனியப்பன் மலையேறி காண வேண்டிய முருகப்பெருமான் மதுரை மாநகரில். இதோ பாருங்கள், ஏகப்பட்ட பக்தர்கள் பழனி முருகனை நேரில் தரிசித்த சந்தோஷம். இப்படி குழந்தைகள், பெரியவர்கள் ஏராளமானோர் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொண்ட வண்ணம் இருக்கிறார்கள். பல பேர் செல்போனில் போட்டோவும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இங்கு செல்ஃபி வழக்கம் அதிகரித்து விட்டதே என்று சொல்ல வேண்டும். இப்படி அறுபடை வீடு முருகனை, பழனி முருகனை ராஜ அலங்காரத்தில் காண்பது மிகவும் கொடுப்பனை. இதோ வாருங்கள், ஏராளமான பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து பழனி முருகனை தரிசனம் செய்வதை நீங்கள் காணலாம். இப்படி அறுபடை வீடும் ஒரே இடத்தில் காண்பது அரிது என்பது மக்கள்கள் கூட்டத்தை பார்த்தாலே தெரிகிறது. ஏராளமான மக்கள்கள் தகுந்த வசதியுடன் சரியான ஏற்பாடுகளுடன் செய்யப்பட்டுள்ளது. முருக பக்தர் மகாநாட்டுக்கு வரும் பக்தர்களுக்கு 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை அறுபடை வீடை தரிசிக்கும் வாய்ப்பு. மதுரை வண்டியூர் அம்மா திடலில் நடைபெறும் அறுபடை வீடு முருக பக்தர்கள் மகாநாடு. இதில் ஆறுபடை வீடுக்கான கோயில்கள் போன்ற அமைப்பு. இதில் நான்காம் படையாக சுவாமிமலை. சுவாமிமலை சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் அலைகடலென திரண்டு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதோ பாருங்கள், அப்படியே சுவாமி மலையில் முருகப்பெருமான் எப்படி இருப்பாரோ அதே தத்ரூபமாக சிலை அமைப்பு. இப்படி ஏராளமான பக்தர்கள் தினசரி, அதாவது 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை தரிசிக்க வாய்ப்பு. எனவே பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். மாலை பொழுதில் இன்னமும் கூட்டம் கட்டுக்கடங்காத அளவில் இருக்கும் என எதிர்பார்ப்பதாக பிளாக் கமிட்டியினர் கூறுகிறார்கள். இதோ பாருங்கள், நான்காம் படை வீடு சுவாமிமலை. சுவாமிமலையை மதுரையில் காணலாம். இப்படி ஏராளமான வசதிகளுடன் அறுபடை வீடும் ஒரே இடத்தில், அதுவும் வண்டியூர் அம்மா திடலில் காண்பது பக்தர்களுக்கு அலைச்சல் இல்லை. ரோகுரா சத்தம் விண்ணை பிளக்க இதோ ஐந்தாம் படை வீடான திருத்தணி. திருத்தணியை முருகனை மலையில்தான் காண்டிருப்பீர்கள். இதோ அம்மா திடலில், அதுவும் வண்டியூரில் அம்மா திடலில் திருத்தணி முருகப்பெருமான். இதோ பாருங்கள், பக்தர்கள் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் திருத்தணி முருகப்பெருமானை காண அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் கூட்டம் கூட்டமாக வருவதை காணலாம். இப்படி ஏராளமான பக்தர்கள் தினசரி வந்து தரிசனம் செய்வதாக அங்குள்ள நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
Turn left, then turn right.
பகல் பொழுதிலேயே வந்து செல்வோர்கள் எண்ணிக்கை 10,000 கடந்தது. மாலை பொழுதில் இந்த கூட்டம் இதைவிட அதிகமாகத்தான் இருக்கும் ஒழிய குறைவாக இருக்காது. இங்கு பிரசாதம் வழங்குவதற்கென பழங்கள், முந்திரி, பாதாம் போன்ற கலந்த பழப்பிரசாதங்களும் வழங்கப்படுகிறது. பஞ்சாமிர்தமும் வழங்கப்படுகிறது. இப்படி ஏராளமான பிரசாதங்கள், மாலை அலங்காரங்கள். இதோ அடுத்த படை வீடு, ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலை முருகன் அப்படியே.
மதுரை அனுப்பானடியை சேர்ந்த டி பாலாஜி கலைச்செல்வி தம்பதியர். இந்த தம்பதி இருவரும் நாங்கள் இங்கு நடக்கும் மதுரையில் நடக்கும் முருகபக்த மாநாட்டின் சார்பாக இங்கு வைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகளையும் தரிசிக்க வந்தோம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்திலிருந்து அறுபடை வீடு முடிவதாக பழமுதிர்ச்சோலையிலிருந்து, அதாவது மதுரையில் ஆரம்பித்து மதுரையிலே முடிவதை இது வகையில் மிக சிறப்பாக உண்டானது. ஆக இந்த அறுபடை வீடுகளையும் ஒரு சேர அங்கங்கே போய் தரிசிப்பத முருகப்பெருமான் இங்கு வந்திருப்பதை நாம் அனைவரும் தரிசிப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக, ஒரு வரலாற்று நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நடத்தி கொண்டிருப்பதற்கு எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தார் சார்பாகவும் எங்களுடைய ஊர் மதுரை மாநகரத்தின் சார்பாகவும் அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
அறுபடை வீடுகளில் கடைசி படை வீடு பழமுதிர்ச்சோலை, ஆறாவது படை. இங்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். இதோ பாருங்கள், மதுரை அழகர் கோயிலுள்ள பழமுதிர்ச்சோலை மதுரை மாநகர் மத்தியில், அதுவும் வண்டியூர் அம்மா திடலில். இப்படி அறுபடை முருகனையும் ஒரே இடத்தில் தரிசனம், ஒரே நேரத்தில் தரிசனம் என்பது பக்தர்களுக்கு நிகழ்ச்சியாகவும் வசதியாகவும் உள்ளது. இந்த மகாநாடு ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக இதுபோன்று நடத்த வேண்டும் என்று ஏராளமான பக்தர்களின் கருத்து காணப்படுகிறது. இப்படியாப்பட்ட சூழலில் இதோ பாருங்கள், வரும் பக்தர்களுக்கு பிரசாதம்.